Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். சரவணன் நினச்ச மாதிரியே தங்கமயிலை பற்றின உண்மையவும் கண்டுபிடிச்சிடுறாரு. ஆனால் தங்கமயிலுக்கு இதெல்லாம் தெரியாததுனால எப்பயும் போல் சரவணன் கிட்ட பேசுறதுக்காக வராங்க. ஆனால் சரவணன் ரொம்ப கோவமாக, போதும் தங்கமயிலு, இதுக்கு மேலே என்னை ஏமாத்தலாம் நினச்சேன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்கிறாரு. என்னமாம்மா என்னென்னவோ பேசுகிறீங்க, என்னாச்சு உங்களுக்கு? எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. நான் பொறுமையாக இருக்கேன்னு நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க மாமா. எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்குது. கடையிலேருந்து வந்த உடனே ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, போதும் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இந்த வீட்டோட மருமக, எல்லாரும் அந்த மதிப்பு மரியாதையை கொடுத்தாலும் நீங்கள் மட்டும் ஏன் தான் என்னை புரிஞ்சுக்காமல் இருக்கீங்களோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். உடனே சரவணனும், எனக்கு தெரியும் எப்படி இந்த வீட்டுக்கு நீ மருமகளாக வந்திருக்கேன்னு, என்னை ஏமாற்றி தானே கல்யாணம் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, என்னம்மாம்மா என்னென்னவோ பேசுகிறீங்க, நான் யாரையும் ஏமாற்றவும் இல்லை, நீங்களா ஒரு காரணத்தை நினச்சிக்கிட்டு என்னை கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு பேசிட்டு இதுக்கு மேலே இங்கே நின்றுட்டு இருந்தோன்னா அவ்வளவுதான், சரவணன் மாமா ரொம்ப கோவமாக இருக்காருன்னு உடனே கிச்சனுக்கு போன தங்கமயில் ரொம்ப பதட்டமாக இருக்காங்க. உடனே கோமதியும், என்ன தங்கமயில் வீட்டுக்கு வந்த நீ ரெஸ்ட் எடுப்பேன்னு பார்த்தா கிச்சனில் வந்து நிற்கிற அப்படின்னு கேட்க, அத்தை ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்களேன், நான் கிச்சன்லேயே இருந்து வேலையெல்லாம் செய்கிறேன், நான் ரூமுக்கு போகலத்த, ரெஸ்ட் எடுக்கலன்னு சொல்கிறாங்க. என்ன இப்படி பேசுகிற, கஷ்டப்பட்டு கடையில் வேலை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்திருக்க, உனக்கு தான் நான் சமைச்சு கொடுக்கறதுக்காக இருக்கேனே, அப்புறம் நீ வீட்லேயும் வந்து வேலை பார்க்கணுமான்னு கேட்க, நீ போய் உன்னுடைய ரூமில் ரெஸ்ட் எடுன்னு சொல்கிறாங்க. எனக்கும் ரெஸ்ட் எடுக்கணும் போல தான் இருக்குது, ஆனால் ரூமில் சரவணன் மாமா கேள்வி கேட்கறதுக்காகவே உட்காந்துட்ருக்காரே, அங்கே எப்படி நான் போக முடியும் அப்படின்னு யோசனை பண்ணிவிட்டு, இல்லத்த நான் கிச்சனில் இருக்க வேலையவே பார்க்குறேன், எங்கேயும் போகலை, எனக்கு ரெஸ்ட் எடுக்கவே வேண்டாத்த அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் ரொம்ப கோவமாக கிச்சனில் இருக்க வேலையவும் பார்க்குறாங்க. என்ன செய்யன்னு தெரியல. சரவணன் மாமா ரொம்ப கோவமாக இருக்கிறத பார்த்தா உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரு போல, நான் தான் தேவையில்லாமல் பேசி வசமாக மாட்டிக்கிட்டேன், மாமாவை விட 2 வயசுக்கு நான் பெரியவன்ற உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரோ என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி தங்கமயிலும் கிச்சனில் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாலும் முதல்ல அம்மாவுக்கு ஃபோன் பண்ணணும், சரவணன் மாமா ரொம்ப கோவமாக இருக்காருன்னு அம்மா கிட்ட சொல்லணும், அம்மா நமக்கு தெளிவாக யோசனையெல்லாம் சொல்லுவாங்கல்ல அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தங்கமயில். ஆனால் ரூமில் இருக்க சரவணன் யோசிக்கிறாரு, தங்கமயில் நிறைய பொய் சொல்லியிருக்கா, நிறைய படிச்சிருக்கிறதா சொன்னா, ஆனால் இப்போ தானே தெரியும் தங்கமயில் எம்பிட்டு படிச்சிருக்கான்னு. அது மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு அங்கே ஹோட்டல் கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தா. இந்த உண்மையெல்லாம் வீட்டில் எங்கள் அப்பா கிட்ட சொன்னால் மனசு வேதனைப்படுவாங்கன்னு நான் ரொம்ப பொறுமையாக இருந்தேன். இப்போ என்னை விட தங்கமயில் 2 வயசுக்கு பெரியவளாக இருக்கும்போது, ஆனால் இவங்க பொய் சொல்லி என்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் என்னென்ன பொய் சொல்லியிருக்கான்னு தெரியலையே. இவங்க வீட்டில் உள்ள எல்லாரும் திட்டம் போட்டு என்னை மட்டும் இல்லை என் அப்பா அம்மான்னு எல்லாரும் ஏமாத்திருக்காங்கன்னா இனியும் தங்கமயில நம்பக்கூடாது. தங்கமயில் உண்மையை சொல்ல மாட்டா. பேசாமல் என் மாமனார் மாமியாரை வீட்டுக்கு வர வைக்க வேண்டிதான். அவங்கக்கிட்ட உண்மையை கேட்டாதான் இனி பிரச்சனைன்னு வந்தால் மட்டும்தான் தங்கமயிலோட லட்சணம் என்னன்னு வீட்டில் உள்ள எல்லாருக்கும் புரிய வரும் அப்படின்னு சரவணன் முடிவெடுக்கிறாரு.
தங்கமயில் என்ன செய்யன்னு தெரியாமல் உடனே தன்னுடைய அம்மா பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்ன தங்கமயில் இப்போ ஃபோன் பண்ணிகிட்டு இருக்கா, இப்போ தானே தங்கமயில் வீட்டுக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. தங்கமயில் என்னம்மா சாப்பிட்டியா, ரெஸ்ட் எடுக்கிறியான்னு கேட்கும்போது, எப்படிம்மா நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்க முடியும், என் ரூமுக்கு கூட போக முடியலம்மா. சரவணன் மாமா என்னை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு தெரியுமா, எனக்கு ரொம்பவே பதட்டமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரூம் பக்கம் கூட போக முடியலம்மா. நான் சரவணன் மாமாவை விட 2 வயசுக்கு பெரியவளாக இருக்கேன்ற உண்மை தெரிஞ்சிருச்சு போல. கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டால் என்னம்மா பதில் சொல்ல முடியும்? நான் இந்த வீட்டுக்கு மருமகளாக வர்றதுக்கு நீங்கள் எவ்வளவோ பொய் சொல்லியிருக்கீங்க. ஒவ்வொரு உண்மையாக சரவணன் மாமா கண்டுபிடிக்கும் போது பதில் பேச முடியாமல் தான் நிற்கிறேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்ன நினைக்கிற, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா, இதுக்காக தான் ஃபோன் பண்ணியா? பாவம் உங்கள் அப்பா சம்மந்தி கடையில் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைக்கும் போது நீ ஃபோன் பண்ணிகிட்ருக்க. நாங்கள் இப்போ நிம்மதியாக சாப்பிட்றோன்னா அதுக்கு காரணமே உங்கள் அப்பா தான். நீ வேண்டான்னு சொன்னாலும் சம்மந்தி கடையில் வேலை பார்ப்பேன்னு முடிவெடுத்ததால் நிம்மதியாக இப்போ நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். நீ எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளிக்கலாம். இதெல்லாம் ஒரு காரணமாக எடுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணிகிட்ருக்காத. சரவணன் தம்பி என்ன சொன்னாலும் அந்த வீட்டில் உள்ளவங்க நம்பவே கூடாது. அப்படி ஏதாவது யோசித்து நீ செஞ்சனா உன்னை பற்றின உண்மையை சரவணன் தம்பி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டாங்க, உன்னை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்புறம் என்ன, இப்போ என்ன நடந்துச்சு? ஏற்கனவே நீ பெரிய படிப்பெல்லாம் படிக்கலன்ற உண்மை மாப்பிள்ளைக்கு தெரிஞ்ச உடனே உன் மேலே கோவப்பட்டாரு, பேசாமல் இருந்தார். ஆனாலும் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லலைல்ல. அவருக்கு தெரியும் எந்த விஷயத்த வீட்டில் சொல்லணும் சொல்லக்கூடாதுன்னு. நீ கவலைப்படாமல் இரு. உண்மை தெரிஞ்சாலும் இங்கே வந்து மாப்பிள்ளை கண்டிப்பாக உன்னை யார்கிட்டேயும் சொல்லவும் மாட்டார், மாட்டி விடவும் மாட்டார். உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நீ நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு, நாளைக்கு மறுபடியும் கடைக்கு போகணும்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாக்கியம். உடனே தங்கமயிலும், அம்மா நீங்கள் என் பிரச்சனையை புரிஞ்சிக்காமல் பேசுகிறீங்க. நீங்கள் செஞ்ச இந்த பிரச்சனையால் நான் தாம்மா எல்லார்கிட்டையும் மாட்டிக்க போகிறேன், ரொம்பவே பதட்டமாக இருக்குன்னு சொல்லும்போது, தங்கமயிலு இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு இப்போ ஃபோன் பண்ணிகிட்டு இருக்காத, நீ தான் சமாளிக்கணும், பேசி மாப்பிள்ளை கிட்ட பேசி புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு ஃபோன் பண்ணிகிட்டு இருக்க, இதுக்கெல்லாம் யாராவது ஃபோன் பண்ணுவாங்களா? நீ முதல்ல போய் ரெஸ்ட் எடு, எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் ஃபோனை வச்சிடுறாங்க. அம்மா என்ன இப்படி பேசுகிறாங்க, நமக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சாதாரணம்னு சொல்கிறாங்க. இவங்க தான் பொய் சொல்லி ஏமாத்துனதுனால இப்போ இங்கே வந்து என் வீட்டுக்காரர் கேள்வி கேட்கும்போது என்னால் பதில் பேச முடியலையே, எப்படி அங்கே ரூமுக்கு போகிறது, இங்கே சரவணன் மாமாவை சாப்பிட கூப்பிட்றதுன்னு கூட தெரியலையே அப்படின்னு யோசிக்க, அங்கே வந்த மீனாவும், அக்கா என்னக்கா எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வந்துட்டாங்க, நீங்கள் என்னக்கா பண்ணுறீங்க, நீங்கள் வாங்க சாப்பிட்டுட்டு வந்து ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே பதட்டமாக இருக்க, இங்கே மறுபடியும் ரூமுக்கு போன தங்கமயில் கிட்ட சரவணன் வந்து சொல்கிறாங்க, நீ உண்மையை சொல்லலைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு உன்னுடைய அம்மா அப்பாவை நீ வீட்டுக்கு வர வைக்கணும். அவங்கக்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே நீ என்ன உண்மை சொல்லியிருக்க, என்னென்ன பொய் சொல்லியிருக்கீங்க, எல்லாமே எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லும்போது மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. பேச வேண்டாம் தங்கமயிலு, நாளைக்கு உன்னுடைய அம்மாவும் அப்பாவும் எங்கள் வீட்டுக்கு வரணும், வரல நான் வர வைப்பேன் அப்படின்னு சரவணன் தன்னுடைய முடிவை தங்கமயில் கிட்ட ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக போகிறாரு. தங்கமயில் யோசிக்கிறாங்க, அம்மா கிட்ட ஃபோன் பண்ணவும் முடியல, இங்கே என் வீட்டுக்காரர்கிட்ட பேசவும் முடியல, என்ன செய்யன்னு தெரியலையே. நான் என்ன சொன்னாலும் என் அம்மா எப்படி புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்களோ அதே மாதிரி என் வீட்டுக்காரரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. அம்மா அப்பாவை கூப்பிட்டா மட்டும் வந்துருவாங்களா என்ன? அவங்க என் மேலே அக்கறையே இல்லாமல இருக்காங்க. அவங்களுக்கு நல்ல வருமானம் வந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அப்பா கடைக்கு வந்ததுலேருந்து அவர் தேவையான பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்காங்க. வீட்டுக்கு தேவையான பொருளையும் யாருக்கும் தெரியாமல் அப்பா எடுத்துகிட்டு போயிடுறாரு. அதனால் இப்போ அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் என் நிலமை அப்படி இல்லையே. ஒவ்வொரு உண்மையாக கண்டுபிடிச்ச சரவணன் மாமா இன்னும் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்க, நான் என்ன பதில் சொல்லனே தெரியாமல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சரியாக ரெஸ்ட் எடுக்காம என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியல, என் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் இங்கே வீட்டுக்கு வர சொன்னால் அவங்க வருவாங்களான்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப மனசு வேதனையோடு உட்காந்துட்டு இருக்காங்க தங்கமயில். அடுத்த நாள் தங்கமயில் அழுதுகிட்டே தன்னுடைய அப்பா மாணிக்கத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே மாணிக்கம், என்ன தங்கமயில் நீ கடைக்கு வரலையா, ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, அப்பா நீங்கள் கடைக்கு போக வேண்டாம், முதல்ல இங்கே எங்கள் வீட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குமா அப்படின்னு கேட்க, இங்கே என் வீட்டுக்காரர் தான்ப்பா உங்களை வர சொல்லியிருக்காங்க, உங்களை மட்டும் இல்லை அம்மாவையும் வர சொல்லியிருக்காங்க, என்ன பிரச்சனைனே தெரியலப்பா அப்படின்னு சொல்லும்போது, பாக்கியத்தை கூப்பிட்டு வரணுமா, எனக்கு தெரியுமா எதை பற்றி பேசுறதுக்குன்னு அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா சொல்கிறீங்கன்னு கேட்க, இல்லைம்மா தங்கமயிலு உனக்கு பெருசாக பரிசெல்லாம் கொடுக்கணும்னு மாப்பிள்ளை என்கிட்ட வந்து பேசினாரே, அது மட்டும் இல்லை உன்னை வெளியில் கூப்பிட்டு போகணும்னு நினைக்கிறாரு போல, அதனால சந்தோஷமாக எங்களை வர சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா சொல்கிறீங்கன்னு கேட்க, அதுக்காக தான் மாப்பிள்ளை என்கிட்ட கேட்டு என்னெல்லாம் வாங்கிட்டு போனாரு தெரியுமா அப்படின்னு சொல்ல, அப்பா அப்போ நீங்கள் அவர் கேட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்களான்னு கேட்கும்போது, ஆமாப்பா தங்கமயிலு அப்படின்னு சொல்ல, அப்போ தான் தங்கமயிலுக்கு புரியுது, கண்டிப்பாக என்னை பற்றி புரிஞ்சிருப்பாரு, நான் வந்து என் வீட்டுக்காரரை விட 2 வயசு பெரியவ தான் அப்படின்ற உண்மை கண்டிப்பாக சரவணன் மாமாவுக்கு தெரிய வந்திருக்கும், அதனால தான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்திருக்காரு, இன்னைக்கு அம்மாவையும் அப்பாவையும் வர சொல்லியிருக்காரா என்ன அப்படின்னு தங்கமயில் ரொம்பவே பதட்டமாக யோசிக்க, உடனே தங்கமயில் அழுதுகிட்டே, அப்பா நீங்கள் முதல்ல அம்மாவையும் கூப்பிட்டுட்டு இங்கே பாண்டியன் மாமா வீட்டுக்கு வாங்க, என்ன நடக்க போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. தங்கமயில் எப்போ பார்த்தாலும் ரொம்பவே குழப்பமாக தான் இருக்கா. ஆனால் மாப்பிள்ளை அப்படி கிடையாது. எல்லா பிரச்சனையும் மறந்துட்டு தங்கமயிலுக்கு பரிசு கொடுக்கணும்னு நினச்சிருக்காருன்னா தங்கமயில் ஏன் இவ்வளோ பதட்டமாக என்கிட்ட ஃபோனில் பேசணும்னு தெரியலையே அப்படின்னு உடனே பாக்கியத்துக்கிட்ட தங்கமயில் ஃபோன் பண்ணதை பற்றி சொல்ல, உடனே பாக்கியமும், ஆமாங்க தங்கமயில நானே போய் பார்க்கணுன்னு தான் நினச்சேன். எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி தங்கமயில் அழுதுகிட்டே இருக்கா. நம்ம போய் பார்த்துட்டு வந்தா நம்ம பொண்ணு கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியமும் மாணிக்கமும் இங்கே வந்து தங்கமயிலை பார்க்கறதுக்காக பாண்டியனோட வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே பழனி எல்லாருமே கடைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது கோமதி சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க, சம்மந்தி வந்திருக்காங்களே, சீக்கிரமாக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க சம்மந்தி அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. தங்கமயில், உங்கள் அப்பாவும் அம்மாவும் வந்திருக்காங்கம்மா, காஃபி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க கோமதி. அப்பாவும் அம்மாவும் வந்துட்டாங்களா, நல்ல வேலை, இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல. ஆனால் சரவணன் மாமா பிரச்சனை செய்யறதுக்கு முன்னாடியே நாம் இங்கேருந்து கிளம்பிடணும். கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருந்தாதான் கோமதியத்தையும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, பாண்டியன் மாமாவும் சப்போர்ட் பண்ணுவாங்க. வர வர சரவணன் மாமா செய்கிற பிரச்சனையை என்னால் தாங்கிக்க முடியல. என் அம்மா அப்பாவை நான் தான் வர சொன்னேன், அவங்க கூட அவங்க வீட்டுக்கு கிளம்பி போகிறேன்னு நம்ம தெளிவாக சொல்லிட வேண்டியதான். அப்போ தான் வீட்டில் உள்ள எல்லாரும் சரவணன் மாமா பேச்சை கேட்காம நம்மளை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு தங்கமயில் யோசிக்கிறாங்க. என்னை பற்றின உண்மையை சரவணன் மாமா யார்கிட்டயும் சொல்லிடக்கூடாது. அதுக்கு முன்னாடியே நான் பிரச்சனை செஞ்சுட்டு எங்கள் வீட்டுக்கு கிளம்பிடணும். அப்போ எல்லாரும் எனக்காக பேசுவாங்கல்ல, எல்லாரும் எனக்காக சப்போர்ட் பண்ணுவாங்கல்ல. அதுக்கப்புறம் சரவணன் மாமா உண்மையை சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. எனக்கு இப்படி நடந்தாதான் சந்தோஷம் அப்படின்னு தங்கமயில் உடனே காஃபியெல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. வீட்டில் உள்ள எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்க உடனே பாண்டியனும், என்ன சம்மந்தி கடைக்கு வரலையா அப்படின்னு கேட்க, கடைக்கு வரணும், நான் வராமையா? நான் வந்தால் தானே கடையில் உள்ள எல்லா வேலையும் பொறுப்பாக பார்த்துப்பேன். நீங்கள் மற்றவங்கள நம்புறதை விட என்னை மட்டும் நம்பினாலே போதும் சம்மந்தி அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது அங்கே தங்கமயில் வந்து நிற்கிறாங்க. ஆமாம், நீ தான் வர சொன்னியா தங்கமயிலுன்னு கேட்க, ஆமாத்த, நான் தான் என் அம்மாவையும் அப்பாவையும் வர சொன்னேன், என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏம்மா தங்கமயில், தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடணும், ரொம்ப சந்தோஷமாக தானே இருந்த, அதுக்குள்ளே என்னம்மா பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட சொல்லியிருக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் என்கிட்ட கேட்காதீங்க, உங்கள் பையன் சரவணன்கிட்டயே கேளுங்களேன். என்னால் இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்ற ஒரு நிலமையில தான் என் அம்மா அப்பாவை நானே வர சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் தங்கமயில் இப்படி பேசுனதை கேட்டுட்டு எல்லாருமே பேரதிர்ச்சியோட நிற்கிறாங்க. உடனே சரவணன் ரொம்ப கோவமாக தங்கமயில் கிட்ட, நல்ல வேலை நான் தான் ஃபோன் பண்ணி உங்கள் அம்மாவையும் அப்பாவையும் வர வைக்கணுமோன்னு நினச்சேன், நீயே வர சொல்லிட்டியா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லும்போது, என்ன சரவணா என்ன நடக்குதுன்னு கேட்குறாரு பாண்டியன். அப்பா இனி தங்கமயில் இந்த வீட்டில் இருக்க வேண்டாப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேசுகிற, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், இங்கே தங்கமயில் கிட்ட நீ பிரச்சனை செய்யக்கூடாது, பொறுமையாக தான் இருக்கணும்னு. நீ தான் இந்த வீட்டில் பொறுப்பாக இருக்க, என் பேச்சை கேட்குறேன்னு நினச்சா வர வர நீயும் இப்படி பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டியா?
இப்போ என்ன பிரச்சனை? எதுவாக இருந்தாலும் எங்ககிட்ட தானே சொல்லியிருக்கணும். நீ எதுக்கு தங்கமயில் கிட்ட சொல்லி சம்மந்தியை வர சொன்ன? அவங்க ரொம்ப பாவம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்கு வேற வேலையே இல்லைன்னு தானே நம்ம கடையில் வந்து இருக்காரு சம்மந்தி. அப்படி இருக்கும்போது அவங்க மனசு வேதனைப்படுற மாதிரி நீ பேசக்கூடாது, இப்படி நடந்துக்கவும் கூடாது. சம்மந்தி, நான் வந்து சரவணன் கிட்ட பேசி புரிய வைக்கிறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது என்னப்பா பேச போறீங்க? உண்மை என்னன்னு தெரியாம என்கிட்ட பேசி என்னப்பா பிரயோஜனம் அப்படின்னு கேட்கும்போது உடனே அங்கே வந்த கதிரு, அண்ணே என்னென்ன நீ தான் எல்லார விடையும் பொறுமையா இருப்ப, நானும் செந்திலனும் அப்பா பேச்சை கேட்கக்கூடாதுன்னு நாங்கள் தான் பிரச்சனை செய்வோம், நீ அப்பாவை எதிர்த்து பேசவே மாட்டியே, இப்போ ஏன இம்புட்டு கோவமா பேசுற? என்ன பிரச்சனைன்னு தெளிவா சொல்லு, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சா தானே உன் பக்கம் உண்மை இருக்கா இல்லையான்னு அப்பாவுக்கு புரிய வரும். அண்ணி என்ன பிரச்சனை அப்படின்னு தங்கமயில் கிட்ட கேட்கும்போது, தம்பி எனக்கு ஒன்றும் தெரியாது தம்பி, எப்போ பார்த்தாலும் கடையிலேருந்து பணத்தை எடுக்கிறது உங்கள் அப்பா தானே சந்தேகப்பட்டு பேசுகிறாரு. அது மட்டுமா, இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிறதுக்கு நீ நிறைய பொய் சொல்லியிருக்கேன்னு சொல்கிறாரு. நாங்கள் எதுக்கு உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் ஏமாற்றணும்? என்னை மட்டும் பேசினா பரவாயில்ல, என் வீட்டில் உள்ள எல்லாரையும் இப்படி பேசிகிட்டு இருந்தா எம்பிட்டு தான் பொறுமையாக இருக்க முடியும். அதனால தான் நானே என் அப்பா அம்மாவை வர வச்சு அவங்க கூட எங்கள் அம்மா வீட்டுக்கே போயிடலான்னு முடிவெடுத்துட்டேன் தம்பி அப்படின்னு அழுதுகிட்டே தங்கமயில் சொல்கிறாங்க. உடனே கோமதியும், என்ன தங்கமயில் இப்படியா நீ முடிவெடுக்கிறது? நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்கோம்ல, உங்கள் அம்மா அப்பாவை வர வைக்கிறதுக்கு முன்னாடி சரவணன் மேலே என்ன தப்பு இருக்குது, அப்படி சரவணன் என்னதான் பேசுனான்னு எங்ககிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா? ஏற்கனவே பிரச்சனை வந்தப்ப நாங்கள் உங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணோம், உனக்கு தானே சப்போர்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் இந்த வீட்டிலேயே இருப்பேன்னு நீ சொல்லிட்டு தானே போன. மறுபடியும் மறுபடியும் என்ன தங்கமயில இப்படி ஒரு முடிவெடுக்கிற? நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும்னு முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி எங்களை பற்றி யோசனை பண்ணியிருக்கணும். நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறதுக்காகவா இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்த? நீ பொறுப்பான மருமகனை நாங்கள் எவ்வளோ உன்னை பாராட்டியிருக்கோம், ஆனால் இப்படி செஞ்சிட்டியே. சம்மந்தி நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் என்னன்னு பேசுகிறோம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே பேச என்ன இருக்கு சம்மந்தி? தங்கமயில் எப்பயுமே உங்கள் யாரையும் விட்டு கொடுத்து பேசுனதே கிடையாது. என் வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்கன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவா. ஆனால் மாப்பிள்ளை என்ன பேசினாரோ தெரியல, தங்கமயில் என் வீட்டுக்கு வரணும்னு முடிவெடுத்துட்டாளே அப்படின்னு சொல்லி பாக்கியமும் அழுதுகிட்டே பேசுகிறாங்க. உடனே சரவணன் சொல்கிறார், போதும் போதும், நீங்கள் நடித்து ஏமாத்தின வரைக்கும் போதும். எதுக்காக உங்கள் வீட்டுக்காரர் எங்கள் கடைக்கு வந்தார் அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரியும். இப்போ தங்கமயில் எங்கள் வீட்டுக்கு மருமகளானதுக்கு காரணம் நீங்கள் சொன்ன பொய் தான் அப்படின்றதும் எனக்கு தெரியும். நீங்களே உண்மையை சொல்கிறீங்களா இல்லையா? இன்னும் என்னென்ன பொய் சொல்லி தங்கமயிலை வந்து இங்கே அனுப்பியிருக்கீங்க? இன்னும் என்னெல்லாம் செய்யலாம்னு நினைக்கிறீங்க? உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரும் எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு சரவணன் சொல்லும்போது பாண்டியனுக்கு ரொம்ப கோவம் வருது. போதும் சரவணா, இதுக்கு மேலே இப்படி பேசாத. சம்மந்தியை நம்ம வீட்டுக்கு வர வச்சிருக்க, எனக்கு இதெல்லாம் தெரியாது. நீ வந்தவங்க கிட்ட கொஞ்சம் கூட மதிப்பு மரியாதையோட பேசாம என்ன உன் விருப்பத்துக்கு பேசிட்டு இருக்க? நீயும் செந்தில் மாதிரியே இப்படிலாம் நடந்துக்கிறல, எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. இத்தனை நாள் உன்னை நம்பினேன், இனி நீ பேசுற எதையும் நான் நம்பவே மாட்டேன். தங்கமயில் பொய் சொல்லலை, அவங்க வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்க, அதனால தான் தங்கமயில் நம்ம வீட்டுக்கு மருமகளாக வரணும்னு நானும் கோமதியும் முடிவெடுத்தோம். அவங்க பொய் சொன்னாங்க, நீ சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன்னு சொல்ல மாணிக்கம் தங்கமயிலை பார்த்துட்டு, பாத்தியா சம்மந்தி நம்மளை விட்டு கொடுக்காம பேசுறாரு, நீ நினைக்கிறது தான் தங்கமயில நடக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்க பாக்கியத்துக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. என்ன மாப்பிள்ள நீங்கள் தங்கமயில புரிஞ்சிக்காம இப்படி பிரச்சனை செய்கிறீங்களே, பிரச்சனை செஞ்சாலும் சம்மந்தி எங்கள் பக்கம்தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க பாக்கியம். உடனே சரவணன், அப்பா யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க நீங்கள்? இவங்களுக்கா? இவங்க எல்லாரும் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்கப்பா. இவங்க உண்மையை சொல்லியிருந்தா நான் இவங்களை வர சொல்லியிருக்கவும் மாட்டேன், இப்படி பேச வேண்டிய அவசியமும் இல்லை. நான் இவ்வளோ பேசுகிறேன்னா அதுக்கு காரணமே தங்கமயிலும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் தான்ப்பா. நான் சொல்ல வரதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, அப்புறம் என் மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு தெரிய வரும். நான் உண்மையை சொல்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் அழுதுகிட்டே, வேண்டாமாமா, நீங்கள் எந்த உண்மையும் சொல்ல வேண்டாம், என்ன நீங்கள் எதை பற்றியும் பேச வேண்டாம், எப்படியும் என் மேலே தான் தப்பு இருக்குன்னு பேசுவீங்க, நான் இதெல்லாம் கேட்டுட்டு இந்த வீட்டில் இருக்கணுமா, போதும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் உண்மையை சொல்லிடக்கூடாதுன்றதுக்காகவே உடனே அழுதுகிட்டே தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. தன்னுடைய துணியெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. எடுத்து வச்சது மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த நகையெல்லாம் எடுத்துட்டு வராங்க. நான் கிளம்புறேன் மாமா, எங்கள் அம்மா வீட்டுக்கே போகிறேன், நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உங்களுக்கு அதானே முக்கியம், அதுக்காக தான் இவ்வளோ பிரச்சனை செய்கிறீங்க. இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்து எவ்வளவோ வேலை செஞ்சுருக்கேன், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியெல்லாம் நான் வந்து நல்ல பேர் வாங்கியிருக்கேன். ஆனால் நீங்கள் மட்டும் என்னை என்றைக்கும் புரிஞ்சிக்க மாட்டீங்களே, நான் சந்தோஷமாக இங்கே இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கள, வர வர என்ன உங்களுக்கு பிடிக்கவே இல்லை மாமா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய பையெல்லாம் எடுத்துட்டு, அம்மா அப்பா வாங்க, என்னை கூப்பிட்டு போங்க, இந்த வீட்டில் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, எப்போ பார்த்தாலும் இப்படி தான் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறது தான் இங்கே சரவணன் மாமாவோட வேலையாக இருக்குது. நான் கடை பக்கம் போகக்கூடாது, கடையில் வேலை பார்க்கக்கூடாது, இந்த வீட்டை மருமகளாக இருக்கக்கூடாதுன்னு என்னென்னவோ சொல்கிறாரு, எதுக்குன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்ற மாதிரி தங்கமயில் பேசி நல்ல பேர் வாங்கணும்னு நினைக்கிறாங்க. அதனால தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போனால் எல்லாரும் தேடி வந்து மன்னிப்பு கேட்டு மறுபடியும் என்னை கூப்பிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் சரவணன் மாமா என்ன சொன்னாலும் நம்பவே மாட்டாங்கன்னு இங்கே தங்கமயில் புதுசாக ஒரு திட்டம் போட்டதால இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. தங்கமயில் அழுதுகிட்டே கோமதி கிட்ட சொல்றாங்க, அத்தை நான் வந்து இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமகளாக இருந்திருக்கேன், ஆனால் உங்கள் பையன் பேசுறதெல்லாம் கேட்டிங்கல்ல, நான் கிளம்புறேன். எப்போ பார்த்தாலும் கடையில் என்ன பிரச்சனை வந்தாலும் உன்னுடைய அப்பா தான் காரணம், பணத்தை உங்கள் அப்பா தான் எடுத்தாருன்னு எல்லார்கிட்டையும் வந்து சொல்லுன்னு சொல்கிறாரு. அது எப்படி நான் உண்மையை தானே பேச முடியும், எனக்கு பொய் சொல்ல தெரியாத அத்தை அப்படின்னு தங்கமயில் அழுதுகிட்டே நான் கிளம்புறேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு, அம்மா கிளம்புமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பும்போது அவங்க பையில இருந்த நகையெல்லாம் கீழே வந்து தெரியாமல் கிடக்குது. அந்த சமயம் அங்கே வந்த கதிர், அண்ணி உங்கள் நகையெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போறீங்களான்னு கேட்க, இல்லையே என் பையில தான் எடுத்து வச்சேன் அப்படின்னு சொல்லும்போது, அண்ணி உங்கள் நகை தானே அப்படின்னு கதிர் எடுத்து பார்க்குறாரு. கதிர் எடுத்து பார்த்த உடனே, அண்ணி இது எல்லாமே நீங்கள் கல்யாணத்துக்கு போட்ட நகை தானே அப்படின்னு மறுபடியும் கேட்க, என்ன இது, நம்ம எப்படியாவது வீட்டுக்கு கிளம்பி போயிடலாம், நமக்குன்னு பிரச்சனை வரக்கூடாது, சரவணன் மாமா என்னை பற்றின உண்மையை சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு இங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது என்ன கதிர் தம்பி நகையை எடுத்து வச்சிட்ருக்காரு, நான் தான் ரொம்ப கவனமே இல்லாமல் என் வீட்டுக்கு கிளம்பும் போது இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டேனேன்னு சொல்லிட்டு, தம்பி இந்த நகையை கொடுங்க அப்படின்னு தன்னுடைய பையில வச்சிடலான்னு நினைக்கும் போது கோமதி சொல்கிறாங்க, கதிரு ஆமாம் தங்கமயிலு கல்யாணத்துக்கு போட்ட நகை தான் இது, ஆனால் எல்லாமே கருத்து போயிருக்கு, என்ன தங்கமயிலு சம்மந்தி உங்கள் நகை தானே அப்படின்னு கேட்கும்போது இங்கே தங்கமயில் பாக்கியத்தை பார்க்குறாங்க, இங்கே மாணிக்கமும் பாக்கியத்தை பார்க்க பாக்கியம் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே கோமதியும், என்ன சம்மந்தி இது எல்லாமே தங்க நகை அப்படின்னு தானே சொன்னீங்க, ஆனால் நகை எல்லாமே கருத்து போயிருக்கு, என்ன சம்மந்தி இதெல்லாம்னு கேட்கும்போது உடனே இங்கே கதிரும், ஆமாம்மா எனக்கு என்னவோ இதெல்லாம் தங்க நகை மாதிரியே தெரியல அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் கவனமாக பார்க்கல, அதனால தான் இப்படி பேசுகிறீங்க, என்கிட்ட கொடுங்க, எங்கள் அம்மா வீட்டுக்கு நானே எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல சரவணன் சிரிச்சுக்கிட்டே, இப்போ நான் சொல்ல வரதை கேளுங்க, இந்த நகை எல்லாமே தங்க நகை தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்ல, இப்போ இதுவும் பொய் தான்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்ல, அப்போ தான் பாண்டியன் சரவணா என்ன சொல்ல வரேன்னு கேட்க, அப்பா தங்கமயிலும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் சொன்னது எல்லாமே பொய் தான்ப்பா, எவ்வளோதான் நானும் பொறுமையாக இருக்க முடியும், இப்போ நான் உண்மையை சொல்லிடக்கூடாதுன்னு தங்கமயில் அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருக்கா, அனுப்புவோம்ப்பா, தங்கமயில் அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்புவோம், ஆனால் உங்களுக்குலாம் உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா நானே தங்கமயில் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், போதுமா தங்கமயில், அமைதியாக பொறுமையாக நீ இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. தங்கமயில் வந்து தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. உடனே கதிரும், அண்ணே என்ன சொல்ல வர, உண்மையை சொல்ல போறியா, தெளிவாக பேசுனே அப்படின்னு சொல்கிறாரு கதிர். உடனே நடந்த எல்லா உண்மையவும் தெளிவாக எல்லாருக்கும் புரிய வைக்க மாணிக்கம் என்ன செய்யன்னு தெரியாமல் நிற்கிறாரு. வசமாக மாட்டிக்கிட்டோம், எப்படியாவது தங்கமயிலை இங்கேருந்து கூப்பிட்டு போயிடலாம், அப்புறம் எல்லாரும் தங்கமயில் பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்க, நம்மக்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க, தங்கமயில் மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்துடலாம்னு நினச்சா அதுக்குள்ள இந்த நகையால் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு மாணிக்கம் யோசிக்க, உடனே கதிரும், அப்பா கொஞ்சம் பொறுமையா சரவணன் அண்ணன் என்ன சொல்ல வராருன்னு நம்ம கேட்போமே, எப்போ பார்த்தாலும் நாங்கள் பேசுறதையே நீங்கள் கேட்காம இருக்கிறதுனால தான் எல்லாரும் என்னென்னவோ செஞ்சிட்ருக்காங்க, அண்ணன் என்ன சொல்ல வராருன்னு கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க, நாங்களாவது உங்களை எதிர்த்து பேசிடுவோம், அண்ணன் என்ன பேசனே தெரியாமல் நிற்கிறாங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்கப்பா அப்படின்னு சரவணனுக்கு கதிர் வந்து சப்போர்ட் பண்ணி பேச, உடனே சரவணன் அழுதுகிட்டே, அப்பா நீங்கள் இது வரைக்கும் சொன்ன எல்லாத்தையும் நான் கேட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இது என்னுடைய வாழ்க்கைப்பா, என் வாழ்க்கையில் நான் என்ன முடிவெடுக்கணும்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அந்த மாதிரி என்னால் இருக்க முடியாதுப்பா, தங்கமயிலும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு சரவணன். தங்கமயில் நிறைய படிச்சிருக்கிறதா சொன்னாங்க. அது மட்டும் இல்லை, தங்கமயில் வேலைக்கு போகிறதா நம்ம எல்லாரும் நம்பிட்டு இருந்தோம். ஆனால் ஹோட்டல் கடைக்கு தான்ப்பா தங்கமயில் வேலைக்கு போயிருந்தா. ஏன்னா அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான். அது மட்டும் இல்லைப்பா, தங்கமயில் என்னை விட 2 வயசுக்கு பெரியவங்களா இருக்கிறாங்க. அதுக்கான ஆதாரத்தை பாருங்க, என் மாமனார்கிட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு காட்டினது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த நகையும் இங்கே வந்து தங்க நகை இல்லைன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா அவங்க பொய் சொல்லியிருக்காங்க. நிறையா நகை தங்கமயிலுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அவங்க என்னடானா இந்த மாதிரியான நகையை தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. தங்க நகைன்னு சொன்னது எல்லாமே பொய் தான். தங்க நகையை தங்கமயிலுக்காக கொடுக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கல, கேட்கவும் இல்லை. ஆனால் இவங்க இப்படி நிறையா பொய் சொல்லி தங்கமயில எனக்கு எதுக்காக கல்யாணம் பண்ணி வச்சாங்கன்னு நீங்கள் கேட்குறீங்களா இல்லையா? நான் சொல்கிறது எல்லாமே உண்மை அப்படின்னு நடந்த எல்லாத்தையும் தெளிவாக சரவணன் அழுதுகிட்டே எல்லார் முன்னாடி பேச ஆரம்பிக்க பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க வீட்டில் உள்ள எல்லாரும். இதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்த கதிருக்கு தங்கமயில் மேலே ரொம்ப கோவம் வருது. அண்ணி, என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? உங்கள் வீட்டில் உள்ளவங்க பொய் சொல்லியிருக்கலாம், ஆனால் நீங்கள் அண்ணன்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணுமா வேண்டாமா? அண்ணனா உண்மையை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா தானே எங்களுக்கு தெரிய வருது. இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா உங்களை தானே நம்பினாங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையும் ரொம்ப பெருமையாக பேசி தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்கல்ல, அதனால தான் ஏமாத்தலான்னு முடிவெடுத்துட்டீங்களா? என்ன செஞ்சு வச்சிருக்கீங்க தங்கமயில் அண்ணி அப்படின்னு கேட்குறாரு கதிர். உங்களை பற்றின உண்மை எங்களுக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக எங்கள் அண்ணன் மேலே தான் எல்லா தப்பு இருக்குன்ற மாதிரி பேசிட்டு இங்கேருந்து கிளம்பிடலான்னு நினச்சிங்கல்ல. நீங்களே ஒரு முடிவெடுக்கலாம்னு நினச்சிங்க. நாங்கள் தேடி வந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு மறுபடியும் இங்கே கூட்டிகிட்டு வருவோம்னு நினச்சிங்க. ஆனால் இப்போ உங்கள் லட்சணம் என்னன்னு எங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருச்சு. என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டுட்டு உடனே இங்கே மாணிக்கத்துக்கிட்டையும் இங்கே பாக்கியத்துக்கிட்டையும் கதிர் கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாரு. என்ன நினச்சிட்ருக்கீங்க? இப்போ வரைக்கும் எங்கள் அப்பா உங்களை எவ்வளோ நம்புனாங்க, ஆனால் நீங்கள் எதுக்காக இவ்வளோ பொய் சொல்லி இப்படி ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சிங்க? இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட சொல்லவும் முடியாமல் தங்கமயில் அன்னைக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியாமல் என் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. நீங்கள் சொன்ன பொய்யால் என் அண்ணனோட வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னா நீங்கள் தானே பதில் சொல்லணும். தலை குனிஞ்சு நிற்கிறீங்க. எங்கள் அப்பா கேள்வி கேட்க மாட்டார், ஏன்னா உங்கள் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தாரு. ஆனால் எங்கள் அண்ணனுக்காக நாங்கள் எல்லாரும் இருக்கோம், நாங்கள் கேள்வி கேட்போம், பதில் சொல்கிறீங்களா இல்லையா? இந்த வீட்டிலையே எங்கள் அப்பா பேச்சை கேட்டது எங்கள் அண்ணன் மட்டும்தான். அதனால உண்மை தெரிஞ்சிருந்தோம் இதெல்லாம் அப்பா கிட்ட சொன்னால் அப்பா மனசு வேதனைப்படுவாங்கன்னு இத்தனை நாள் இந்த உண்மையை சொல்லாமல் தங்கமயில் அன்னைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனால் நீங்கள் எல்லாரும் மறுபடியும் திட்டம் போடுறீங்களா? இப்போ நான் சொல்கிறேன், என் குடும்பத்தையே ஏமாத்துறதுக்கு நான் போலீஸை வர வைக்கிறேன். நீங்கள் எங்ககிட்ட பதில் சொல்லலைனாலும் அவங்கக்கிட்ட பதில் சொல்லி தானே ஆகணும். எங்கள் அண்ணன் வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுருக்கீங்க, நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க. அதுக்காகவே உங்கள் யாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு கதிர் சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணி பேச, சரவணன், அப்பா பார்த்தீங்களாப்பா, எனக்காக கதிர் கூட இம்புட்டு பேசிகிட்டு இருக்கான், ஆனால் நீங்கள் என்னப்பா பதில் சொல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு கேட்க, என்னை மன்னிச்சிரு சரவணா, நான் இவங்க எல்லாரையும் நம்பினேன், ஆனால் இப்படி ஏமாற்றுவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது உடனே சரவணனும், இது மட்டும் இல்லைப்பா, நம்ம கடையிலேருந்து பணத்தை எடுத்தது எல்லாமே இவங்க தான், தங்கமயிலோட அப்பா மாணிக்கம்தான், 1100 ரூபா பணத்தை எடுத்ததும் இவங்க தான், உங்களுக்கு தர வேண்டிய 10,000 ரூபா பணத்தை எடுத்ததும் இந்த மாணிக்கம்தான். ஆனால் செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உங்கள் முன்னாடி நடித்து ஏமாத்திட்டு இருக்காங்க. இவங்களை அப்பா இத்தனை நாள் நம்பி ஏமாந்துட்டு இருந்தீங்க, ஏன்பா இவங்களை நம்பணும், என்னெல்லாம் செஞ்சுருக்காங்கன்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி சரவணன் இத்தனை நாள் சொல்லணும்னு நினச்ச எல்லா உண்மையமும் பாண்டியன் முன்னாடி சொல்ல பாண்டியனுக்கு அவ்வளோ கோவம் வருது. மாணிக்கத்தையும் தங்கமயில் பாக்கியவனை எல்லாரையும் ரொம்ப கோவமாக பார்க்குறாரு பாண்டியன். கோமதியும் இங்கே பாக்கியத்தை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்குறாங்க. செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி பேசுனீங்கல்ல அப்படின்னு கேள்வி கேட்க உடனே பாண்டியனும், உங்கள் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வரணும்னு தானே ஆசைப்பட்டாங்க தங்கமயில், உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போங்க, நாங்கள் கேள்வி கேட்கவே மாட்டோம், யாருக்கும் சப்போர்ட் பண்ணவும் மாட்டோம், நீங்கள் செஞ்ச பிரச்சனைக்கு நீங்கள் பதில் சொல்லணும். இங்கே கதிர் சொன்ன மாதிரி நாங்கள் போலீஸ்கிட்ட உதவி கேட்குறோம், அவங்கக்கிட்ட உண்மையை சொல்லுங்கள், அப்புறம் உங்கள் நிலைமை என்ன ஆகுதுன்னு நானும் பார்க்குறேன். இனி என் கடப்பக்கம் வரணுன்ற எண்ணம் உங்களுக்கு இருந்தது அவ்வளவுதான். இத்தனை நாள் தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ணேன், உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன், இனி நான் என் பையன் சரவணனுக்கு மட்டும்தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கதிர் பேச்சை கேட்டு சரவணனுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்க, தங்கமயில் வீட்டில் உள்ள யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. என்னம்மா தங்கமயில், நீ சரவணன் மேலே தப்பு இருக்குன்ற மாதிரி பேசின, அப்போவே நான் சந்தேகப்பட்டேன், இப்போ உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். நீ இந்த வீட்டு மருமகளாக இருக்க வேண்டாம், நீ உங்கள் அம்மா வீட்டுக்கே போ, அங்கே போகணும் தானே ஆசைப்பட்ட, நாங்கள் யாரும் உன்னை தேடி வரப்போகிறதும் இல்லை, செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு மறுபடியும் போய் சொல்லி ஏமாத்துறியான்னு ரொம்ப கோவமாக இங்கே வந்து பாண்டியன் கேள்வி கேட்க கோமதி தங்கமயில பலார் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இப்படி ஏமாத்திட்டியே அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க கோமதி. வீட்டில் எல்லாரும் உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு சரவணனுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. தங்கமயில் இந்த வீட்டில் இருக்கவே வேண்டான்னு பாண்டியன் முடிவெடுத்தது மட்டும் இல்லாமல், மாணிக்கம் இனி என் கடைக்கு வரவும் கூடாது, அவர் என் கடையில் எந்த வேலையும் செய்ய வேண்டாம், என்னை ஏமாத்தின வரைக்கும் போதும் அப்படின்னு பாண்டியன் ரொம்ப கோபமாக முடிவெடுக்க, பாண்டியன், கோமதி, கதிர், சரவணன் எல்லார் முன்னாடியும் தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. தங்கமயிலும் இங்கே உண்மையை சொல்லியிருக்கலாம், ஆனால் தங்கமயில் அவங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட கதிர் தங்கமயில் பாக்கியத்தை கேள்வி கேட்டது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ள எல்லாரையும் தங்கமயில் இப்படி ஏமாத்திட்டாங்கன்னு தங்கமயில் மேலே ரொம்ப கோவமாக இருக்காரு கதிர்.